திருப்பூர் கவுண்டநாயக்கன்பாளையம் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இரவில் மது அருந்திய நபர்கள் மலம் கலந்ததாக புகார் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அருண்குமார். வணக்கம் அருண்குமார், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பூர் மாநகராட்சி கவுண்டநாயக்கம்பாளையம் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்ததாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் புகார் தெரிவித்து அப்பகுதியில் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி 6வது வார்டு பகுதிக்கு உட்பட்ட கவுண்டநாயக்கம் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் 17.50 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்டது. இந்த தொட்டி மூலம் அருகிலுள்ள 10 பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு
லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வருகிறது. இதில் நேற்று முன்தினம் இரவு 6 பேர் தொட்டி மீது அமர்ந்து மது அருந்தி உள்ளார்கள். அந்த நபர்கள் மலம் கலந்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த நீரை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த பின்னர் தூய்மை பணி நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து திருப்பூர் வடக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இருவரை பிடித்து கைது செய்தனர். மேலும் இருவர் மீதும் திருட்டு வழக்கு மட்டுமே பதியப்பட்டுள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று காலை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திடீரென தொட்டி முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் சார்பாக தொட்டியை ஒரு மாதத்திற்கு சுத்தம் செய்து தொட்டியில் நீர் விடக்கூடாது, தொட்டியை சுற்றி சுற்றுச்சுவர் எழுப்ப வேண்டும், சிசிடிவி அமைக்க வேண்டும், இரவு பகல் என இருவேளையும் வாட்ச்மேன்கள் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை எழுப்பப்பட்டது. இது தொடர்ந்து திருப்பூர் வடக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் மாநகராட்சி சார்பிலும் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். அப்பகுதியில் பொதுமக்கள் திரண்டதால் திடீரென பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.